வீசிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கணமாணி கதிர்முகம் கண்ணன கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி பிரபாகரி தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கிய வீசிடுவாள். மானொரு விழியாள் கொஞ்சிரு குமரனை குலமிகு வேலனை கொடுத்தன குமரிகளே. எங்குணம் தலைத்திட ஜெய ஜெய சங்கரி கௌரி பிரபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி.
அருவா
ஜெய ஜெய ஜெயந்தி மங்கள காளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி பிரபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
ஆரம்பிச்சிடலாமா?
துக்க நிவாரணி காமாட்சி. துக்க நிவாரணி காமாட்சி. ஓம் சிவசக்தியே நம. ஓம் இச்சா சக்தியே நம.
பத்தி இங்க பொருத்தி வைக்கணும். இங்கே தானே இங்க வைக்கக்கூடாது. பத்தி பொருத்தி வைக்கணும்.
ஓம் கிரியா சக்தியே நம. ஓம் சொர்ண சொரூபியே நம. ஓம் ஜோதி லட்சுமியே நம.
அதான் பத்தி வச்சிருக்க. அங்கிட்டெல்லாம் வச்சிருக்கு.
ஓம் சீதா லட்சுமியே நம. ஓம் திரிபுர லட்சுமியே நம. ஓம் சர்வமங்களகாரணியே நம. ஓம் சர்வதுக்க நிவாரணியே நம. ஓம் சர்வாங்க சுந்தரியே நம. ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நம. ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம. விளக்காய் நின்றாய் போற்றி. அருமறை பொருளாம் ஆதி போற்றி. சூண்டு சுடருடைய ஜோதி போற்றி. ஜோதியே போற்றி, சுடரே போற்றி.
ஜோதியே போற்றி, சுடரே.
இல்லக விளக்கே போற்றி.
இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி.
சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி.
மலர்கான் கொள்ளக விளக்கே போற்றி.
விளக்கே போற்றி.
நல்லக நமசிவாய விளக்கே போற்றி.
நல்லக நமசிவாய விளக்கே போற்றி.
ஒப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஒப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி.
மெடும் உடமை விளக்கே போற்றி. உயரும் திருமயக்கு விளக்கே போற்றி.
விளக்கே போற்றி.
இடபெடும் ஞானத்தி விளக்கே போற்றி. நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி. ஆதியாய் நடுவாகும் விளக்கே போற்றி போற்றி. ஜோதியாய் உணர்வாகும் விளக்கே போற்றி. தில்லை பொதுநட விளக்கே போற்றி. கற்பனை கடந்த ஜோதி போற்றி. கருணையே உருவாம் விளக்கே போற்றி. அற்புத கோல விளக்கே போற்றி. பர வியோம விளக்கே போற்றி. பொற்புடன் நடஞ்சை விளக்கே போற்றி. உள்ள திருளை ஒளிப்பாய் போற்றி. கள்ள புலனை கரைப்பாய் போற்றி. அருவே
அருவே உருவே குரு போற்றி.
நந்தா விளக்கே நாயகி போற்றி.
நந்தா விளக்கே நாயகி போற்றி.
செந்தா மறைத்தாய் தந்தாய் போற்றி.
செந்தாய் மறைத்தாய் தந்தாய் போற்றி.
தீப மங்கள ஜோதி போற்றி. மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி. பாகம் கிரியா பரபரை போற்றி. ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஏகமும் நடஞ்சை எம்மான் போற்றி. ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஆழியார் காண அடியோய் போற்றி. ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி.
அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி.
அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி.
முந்தை வினையை முடிப்போய் போற்றி.
முந்தை வினையை முடிப்பாய் போற்றி.
பொங்கும் கீர்த்தி பூரண போற்றி.
பொங்கும் கீர்த்தி
வாய் அமைவோய் போற்றி.
அருவே உருவாய் அமர்ந்தாய் போற்றி.
இருநில மக்கள் இறைவி போற்றி.
இருநில மக்கள் இறைவி போற்றி.
குருவன ஞானம் கொடுப்போய் போற்றி.
குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி.
ஆறுதல் எமக்கென்று அளிப்போய் போற்றி.
ஆறுதல் எமக்கென்று அளிப்பாய் போற்றி.
இதெல்லாம் தீர்க்கும் குருவே போற்றி.
தீயெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி.
பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி.
எத்திக்கும் துதி எந்தாய் போற்றி.
எத்திக்கும் துதி எந்தாய் போற்றி.
அஞ்சலென்றருளும் அன்பே போற்றி.
அஞ்சலென்றருளும் அன்பே போற்றி.
தஞ்சமென்றவரை சார்வோய் போற்றி. ஓதுவார் அறத்துறை ஒளியே போற்றி.
ஓதுவார் அறத்துறை ஒளியே போற்றி.
ஓங்கார குழலி விளக்கே போற்றி. போற்றி.
போற்றி.
தூய அம்பலவீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பலவீணா நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பலவீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராய்.
மார்கழி மாதம் 19ஆம் நாள் இன்று விளக்கு பூஜையை ஏற்றி நடத்தி கொண்டிருப்பவர்கள் திரு ஆறுமுகம் பாக்கியம் அவர்களுடைய மகன் திரு மணிகண்டன் நந்தினி அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திரு மணிகண்டன் நந்தினி அவர்களுக்கு ஊர் சார்பாக பொன்னாடை வழங்கப்படுகிறது.